நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமை திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன் துவக்கி வைத்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தனலட்சுமியின் பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு ஒன்றியம் அம்மையார்குப்பம் பகுதியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் என்னும் முழு உடல் பரிசோதனை திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமானது பள்ளிப்பட்டு ஒன்றியம் அம்மையார்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இதில் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தனலட்சுமியின் தலைமையில் ஆர்கேபேட்டை பகுதியைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட சங்க உறுப்பினர்கள் முகாமில் கலந்து கொண்டு இருதயம், எலும்பு, நரம்பியல், தோல் மருத்துவம் மற்றும் மகப்பேறு மருத்துவம் உள்ளிட்ட 17 வகையான சிறப்பு மருத்துவ சிகிச்சை பெற்று பயனடைந்தனர்.